இன்றைக்கி நம்மளோட மாடி தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து வளர்ந்த மிளகா செடி. இது வந்து காந்தாரி மிளகா. அது வந்து ஒன்றோடு ஒன்று குட்டி குட்டியாக கிட்ட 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 வளர்ந்துட்டு இருந்தாங்க. சரி, அதனால் அது தனியாக எடுத்து தனியாக நம்ம பாக்ஸில் தனித்தனியாக பிரித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு குட்டி பிளாஸ்டிக் கிட் பாத்திரத்தில் தான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இது வந்து இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்றனால தனியாக நான் இவங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இந்த பாக்ஸில் வந்து சைடில் வந்து எல்லாம் பாட்டமில் ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி அதை ஊற்றும் போது அது கீழே வந்து தேங்காமல் இருக்கிறதுக்காக ஓட்டை போட்டு வைக்கிறது. மெதுவாக வந்து அப்படியே மெதுவாக ஒரு பள்ளம் பறிச்சுட்டு நான் அந்த அதில் இருக்க மண்ணோடையே அந்த வேர்லாம் கட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்தது. ஸோ இந்த பவுலில் வந்து நம்ம வந்து அப்படியே உள்ளே வந்து இறக்கிடுறோம். மெதுவாக இறக்கணும், அசராமல் வேரெல்லாம் புடாமல் இறக்கணும். இறக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மேலே வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணி வச்சுருங்க. இது வந்து நம்ம வீட்டில் வந்து இருந்தது. இது வந்து அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றனால தனியாக எடுத்தாங்க. ஸோ இது எடுத்து எப்படி பிளான் பண்ணுறாங்க அப்படின்றத நான் இன்றைக்கி வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நிறையா வந்து நம்மளோட தோட்டத்தை பற்றி, செடிங்களை பற்றி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, bye.